அளந்து கொடுக்க 6000 லஞ்சம் வாங்கிய விஏஓ சர்வேயர் கைது. தினம்தோறும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே போல் லஞ்சம் வாங்கின 1 அல்லது 2 அதிகாரிகள் கைது செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட்டு தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து பல இடங்களில் இன்னும் அரசு அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதே போல் அரசியல்வாதிகளும் லஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், ஊழலும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கி நடப்புக்கு அப்படித்தான், சரிங்களா? ஸோ எங்களுடைய கூட பிறந்த அக்கா ஒருவர் வந்து இறந்தாங்க. அந்த திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து பிணக்கூராய்வு செய்தார்கள், சரிங்களா? அந்த நாங்கள் பாடி வாங்கக்கூடிய அந்த இடத்துல அவ்வளோ லஞ்சம் எங்கிட்ட வாங்கினாங்க. எல்லா பக்கமும் லஞ்சம். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் லஞ்சம் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தால் லஞ்சம் ஊழல் செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை விதிக்கக்கூடிய வகையில் ஒரு சட்ட திருத்தத்தை மட்டும் நீங்கள் கொண்டு வாருங்கள். லஞ்சம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் சரி, உடனடியாக திருந்துவார்கள். இதை செய்ய வேண்டும். இதை செய்ய தவறிவிட்டு லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா ஒரு காலமும் நீங்கள் லஞ்சத்தை ஒரு காலமும் ஒழிக்க முடியாது. அரசாங்கம் திருந்துங்க. இன்றைக்கி நாடுல பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கேவலமாக போயிட்டு தமிழ்நாடு, இந்தியாவும் சரி. ஒன்று மதத்தை வச்சு அரசியல் பண்ணுதான் அல்லது ஜாதி அடிப்படையில் மக்களை பிரித்து அரசியல் பண்ணுறான். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ தேவர் சமூகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்துராமலிங்கனாருக்கு வந்து ஒரு சிலையோ அல்லது ஒரு தங்க கவசத்தையோ வச்சு விட்ருவாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் அரசாங்கம் செய்யாது. ஸோ அதே போல் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு விஷயத்தை வச்சுருவாங்க, சரிங்களா? மண்டபம் கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன்னு அந்த மக்கள் வாக்கை வாங்கிட்டு 5 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அந்த மக்களுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய மாட்டாங்க. ஸோ மக்கள் திருந்த வேண்டும். அதே போல் லஞ்சம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு ஆயுள் தண்டனையோ அல்லது தூக்கு தண்டனையோ விதிக்கக்கூடிய வகையில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அந்த லஞ்சத்தை நம்ம கண்டிப்பாக ஒழிக்க முடியும். நன்றி. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.